Chandra's Kitchen subscribe செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. நீங்கள் எல்லாருமே வந்து கேட்ட தைப்பூசம் vlog வந்து போட சொல்லியிருந்தீங்க. எங்கள் வீட்டுதும் பாட்டியோட வீட்டுதும் வந்து நான் உங்களுக்கு போடலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அம்மா வீட்டில் வந்திருக்கேன். ஸோ பாட்டி வந்து கொஞ்சம் உடம்பு முடியாதனால பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ரொம்ப பெருசாலாம் எதுவும் செய்யல, கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து செஞ்சுருக்கோம். நார்மலாக வந்து மதியம் வந்து அவங்க பூஜைலாம் முடிச்சுட்டாங்க. நான் உங்களுக்கு vlog காமிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நான் இப்போ வந்தேன். ஸோ அதனால வந்து பிரசாதம் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் இப்போ உங்களுக்காக ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுருந்தாங்க. தைப்பூச திருநாளை பற்றின டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா மார்னிங் வந்து அபிஷேகம் பண்ணதை தனியாக எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து நான் அதை அப்லோட் பண்ணிட்டு அப்புறமா மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு போனதுனால வந்து எங்கேயும் அங்கேயும் மாறி மாறி போனதுனால கொஞ்சம் என்னால் கரெக்டான சில விஷயங்கள்லாம் பண்ண முடியல. மாலை வந்து வாங்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாதாரணமாக பூ தான் இன்னைக்கு வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம சாமிக்கு பூஜை பண்ணிடலாம் வாங்க.
இந்த பூவோட பெயர் வந்து பன்னீர் ரோஸ். இந்த ரோஸை வச்சு தான் குல்கந்து, அதுக்கப்புறம் பன்னீர் இதெல்லாம் செய்வாங்க. இந்த பூ ரொம்ப வாசனையானது, முருகருக்கும் உகந்தது. அடுத்தது சுவாமிக்கு தேவையான பூஜை பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருந்தேன் அபிஷேகத்துக்கு காலையில். இதில் வந்து பூ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் கல்கண்டு இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம். சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரசாதம் அப்படின்னா நம்மளால் முடியலன்னா கூட நீங்கள் ஒரு வாழைப்பழம் அதுக்கப்புறம் பால் வச்சு பூஜை பண்ணால் போதும். அப்படி இல்லைன்னா கல்கண்டு கூட நீங்கள் வச்சு பூஜை பண்ணலாம். இதெல்லாம் தான் வச்சு பூஜை பண்ணணும், இவ்வளோ வச்சு பூஜை பண்ணால் தான் வந்து சாமிக்கு வந்து சரி அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து அன்போடு வந்து நமக்கு பூஜை பண்ணோம்னா எல்லா வித அருளையும் சுவாமி வந்து கொடுப்பாரு. வேலுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணதை வந்து நான் டீட்டெயிலாக ஒரு தனி வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து வேல் வந்து வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. வீட்டில் வேல் வைக்கலாங்க, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நான்வெஜ் சாப்பிட்றாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து பத்திரமா வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வேல் வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை ரூம் வந்து தனியாக இருக்க மாதிரி இருந்தால் வைக்கலாம். நம்ம கிச்சன் கபோர்டு அந்த மாதிரி இடத்துல வச்சுருக்கோம், ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குன்னா அந்த இடத்துல நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா வேல் வைக்காதீங்க.
ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டியது, அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து வேல் வச்சுருக்கோன்னா அதுக்கு டெய்லி பூஜை பண்ணணுமா? கண்டிப்பாக வந்து டெய்லி வந்து வேலுக்கு பூஜை பண்ணணும். வாரத்துக்கு 2 நாளாவது நம்ம வந்து பால் விட்டு அபிஷேகம் பண்ணணும். இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வேல் புதுசாக வாங்குறவங்க 48 நாட்களும் டெய்லி பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிட்டு தான் நீங்கள் சாதாரணமாக பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலையும் அப்புறம் வந்து கிருத்திகை, பௌர்ணமி, அதுக்கப்புறம் முருகருக்கு உகந்த நாள் எல்லாமே, அதாவது மாச சஷ்டி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பூஜை பண்ணி ஆகணும். இது கம்பல்சரியாக. வேலுக்கு வந்து நான் பூஜை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நான் அலங்காரம் பண்ணதை காமிச்சிருந்தேன் அந்த வீடியோவில். அதுக்கு எப்படி அலங்காரம் பண்ணீங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து இப்போ அந்த கிளிப்பிங்கையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்க வேல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்தது. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டாண்டு வந்து அது ஒரு சின்ன தேக்கு மரக்கட்டையால் ஆனது. அது வந்து சின்ன ஸ்டாண்டு. இது வந்து கொஞ்சம் ஆடாமல் இருக்கிறதுக்காக நான் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னீர் பாட்டிலை வச்சு ரப்பர் பேண்ட் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பழக்கம் என்னவோ அதை தான் நான் செஞ்சுருக்கேன். பிள்ளையார் துணின்னு சொல்லக்கூடிய இந்த துணியை தான் வந்து நாங்கள் முருகருக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் வந்து வேலுக்கு இந்த மாதிரி பட்டையாக மடித்து வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்டை போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வேலுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் போட்டால் மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூவெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணிடலாம். இது வந்து இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து பூ வைக்க கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம தனியாக வச்சு சுற்றுற மாதிரி இருக்கும். அது அவ்வளோவா வெயிட்டு தாங்காது. கீழே அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வெயிட் இருந்தால் தான் தாங்கும். அதனால தான் நான் கொஞ்சம் திக்கான இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து சாமந்தி பூவை இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து சுற்றி விட்டாச்சு. இது வந்து இப்போ பூக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மாலைலாம் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் திக்கான அது மாதிரி வச்சு கொஞ்சம் ஒரு கட்டெல்லாம் வச்சு கட்டினீங்கன்னா மட்டும்தான் நிற்கும். நான் வந்து பூன்றதுனால ரொம்ப வெயிட் இல்லாமல் சிம்பிளாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வந்து நம்ம வச்சோம். இந்த மாதிரி நம்ம வந்து சாமிக்கு எப்படி அலங்காரம் பண்ணணும்னு ஆசைப்பட்றோமோ அந்த அளவுக்கு நம்ம அலங்காரம் பண்ணலாம். நிறைய பூ வச்சு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணாலே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வீடும் வந்து நல்லா வந்து வாசனையாக இருக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னுடைய வீட்லேயும் சரி அம்மா வீட்லேயும் சரி வாசனைக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா கோவிலுடைய வாசனை அப்படியே இருக்கிறதுக்காக தசங்கம் பொடி வந்து யூஸ் பண்ணுவோம். அடுத்தது வந்து சாம்பிராணி, அப்புறம் வந்து குங்குல்யம், வெண்கடுகு இதெல்லாமே யூஸ் பண்ணுவோம். குங்குல்யம் பற்றியெல்லாம் நான் ஏற்கனவே பட்ஜெட் குடும்பம் சேனலில் சொல்லியிருக்கேன். இங்கே வந்து இப்போ நான் பூ அலங்காரம் முடிச்சாச்சு. அடுத்ததாக வேலுக்கு நம்ம பூஜை பண்ணிடலாம். தைப்பூசம் அப்படின்னா முதல்ல வேலுக்கு பூஜை பண்ணிட்டு தான் நம்ம முருகருக்கே பூஜை பண்ணணும். அதனால் முதல்ல நம்ம வேலுக்கு பூஜை பண்ணிடலாம். பிரசாதமாக வந்து வேலுக்கு நான் பால் வச்சுருந்தேன், கல்கண்டு வச்சுருந்தேன், வாழைப்பழம் வச்சுருந்தேன். ஸோ வந்து எப்போவுமே நம்மளுடைய குலதெய்வத்தை முதல்ல மனசார வந்து வேண்டிக்கிட்டு தான் எல்லா பூஜையும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற எல்லா சாமியுமே நம்ம வந்து பூஜை பண்ணணும். முதல்ல நம்ம குலதெய்வத்தை வந்து நினச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற சுவாமிங்களெல்லாம் பூஜை பண்ணுங்க.
நமக்கு தெரிஞ்ச போற்றிகளெல்லாம் வந்து சொல்லி நம்ம பூஜையை ஆரம்பித்து பூஜையை முடிக்கலாம். இப்போ வந்து வேலுக்கு பூஜை முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம முருகருக்கு பூஜை பண்ணிடலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இப்போ வந்து பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்ததாக நான் வந்து எங்கள் வீட்டில் பண்ண பூஜையை காமிக்கிறேன். நானுமே வந்து சக்கரை பொங்கல் தான் பிரசாதமாக பண்ணியிருந்தேன். நம்ம வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தான் மற்ற விளக்குங்களாமும் ஏற்றணும். சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோவில் பார்த்திங்கன்னா நான் வந்து வளையல் மாலை போட்டிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா திருமெய்யாச்சூரில் லலிதாம்பிகை கோவிலில் வந்து பூஜை பண்ணும்பொழுது அங்கே கொடுத்த வளையல் மாலை. இதை வந்து நான் அப்படியே சுவாமிக்கு செலுத்தணுன்றதுக்காக இங்கே வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு போட்டிருக்கேன். எல்லா சுவாமிக்கும் பூ வச்சாச்சு. முக்கியமாக வந்து வில்வம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முருகருக்கு வைக்க வேண்டியது அவசியம். அம்மா வீட்லேயுமே பார்த்திங்கன்னா வில்வம் வந்து இருக்கும். அது இப்போ வந்து சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றின பிறகு சாம்பிராணி காட்டிடணும். நான் வந்து சாம்பிராணி உங்களுக்காக வந்து வீடியோவில் வந்து சரியாக சாமி ஃபோட்டோஸ்லாம் தெரியாதுன்றதுக்காக சாம்பிராணி வந்து ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப வந்து லைட்டாக தான் வச்சு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். தசாங்கம் பொடி வந்து ஏற்றி வச்சுருக்கோம். தசாங்கம் பொடி இதெல்லாமும் நம்ம வீட்டில் ஏற்றி வச்சோம்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ நம்ம பிரசாதமாக சக்கரம் பொங்கல்லாம் வச்சுருக்கோம். அடுத்து வந்து தேங்காய்லாம் வந்து நம்ம உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காமிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய குலதெய்வம், அடுத்தது வந்து நம்ம நார்மலாக பூஜை பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் சண்முக கவசம் இதெல்லாம் படிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே வந்து நம்ம விட்டு போகக்கூடியது கந்த சஷ்டி கவசம். உங்களால் முடிஞ்சதுன்னா டெய்லி கந்த சஷ்டி கவசம் படிங்க. அப்படி இல்லைன்னா வந்து சிடிஸில் கூட அதை வந்து ப்ளே பண்ணி விடுங்க. நம்ம வீட்லேயும் பார்த்திங்கன்னா வேல் இல்லை. கூடிய சீக்கிரம் வந்து வேல் வாங்கினா நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இடையில முருகர் கோவிலுக்கு போயிருந்தேன். இது வந்து பூந்தமல்லியில் நிறைய கோவிலுங்க இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய ஒரு முருகர் கோவில் தான். இது ஷீரடி சாய்நகரில் இருக்குது. தனியாகவே ரெண்டு கோவில்கள் இருக்குது. ஒன்று வந்து தென்பழனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முருகர் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷீரடி சாய்நகரில் இருக்கக்கூடிய இந்த முருகர் கோவில். இந்த ரெண்டு கோவிலுமே வந்து ரொம்ப விசேஷம். நான் ஈவினிங் வந்ததுனால இந்த ஷீரடி சாய்நகரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்தேன். வைத்தீஸ்வரன் கோவில்லையும் பார்த்திங்கன்னா முருகருக்கு தனி சன்னதி இருக்குது. அங்கே வந்து செவ்வாய்க்குரிய கோவில் அப்படின்றதுனால ரொம்ப விசேஷம் அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு சிவனோட. ஆனால் நான் வந்து ஷீரடி சாய்நகர் தான் போயிருந்தேன். தைப்பூசம் vlog உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.